அப்துல் காதருங்கிறவர் கேட்குறாரு, நபிகள் நாயகத்தை மனிதர்களால் கொல்ல முடியாது என அல்லாஹ் திருமறையில் கூறுகிறான். இதை சொல்லிட்டு அதுக்கு மாற்றமாக ஒரு ஹதீஸ் சொல்கிறார். ஆயிஷா அறிவித்தார், நபிசல் அவர்கள் எந்த நோயில் இறந்தார்களோ அந்த நோயின் போது ஆயிஷாவே, ஹைபர் போரில் பெண்ணொருத்தியால் விஷம் கலந்து தரப்பட்ட அந்த உணவை நான் உண்டதால் ஏற்பட்ட வேதனையை நான் தொடர்ந்து அனுபவித்து வருகிறேன். அந்த விஷத்தின் காரணத்தால் என் இதய இரத்த குழாய் அறுந்து போவதை நான் உணரும் நேரமாகும் என்று கூறினார்கள். புகாரி 4428 அப்படின்னு போட்டு இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லுங்கள், மனதிற்கு குழப்பமாக உள்ளது அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அல்லாஹ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராலும் கொல்ல முடியாது, அல்லாஹ் பாதுகாப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்படி சொல்லியிருக்கும் பொழுது இந்த ஹதீஸ் புகாரியில் 4428 நம்பர் உள்ள இந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஒரு பெண் எனக்கு விஷம் கொடுத்தால அந்த விஷ கைபர் போகிற நேரத்தில் அந்த விஷம் கொடுத்த உண்டதுனால அந்த வேதனை எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கிறது. அந்த விஷத்தின் காரணமாக என்னோடய இரத்த குழாய் அருந்து போகிறத நீ பார்க்குறேன், எனக்கு இரத்த குழாய் அருந்து போகிற அளவுக்கு கஷ்டப்படுறேன். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் அன்னைக்கு சாப்பிட்ட அந்த விஷம்தான் அப்படின்னு ரசூல்லா சொன்னார்கள்னு இது ஒரு ஹதீஸு புகாரியில் இருக்கிற ஒரு ஹதீஸை வச்சு, அப்போ அந்த விஷத்தினால தான் இறந்துருக்குறாங்க, மனிதர்களால் கொல்ல முடியாதுன்னு குரானில் இருக்கிறது. அப்படிங்கும்போது இப்போ எதனால் இறந்துருக்குறாங்க, விஷத்தினால் இறந்துருக்கிறார்களே, புகாரில் இருக்குதே அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து நம்ம விளங்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது. முதலாவது என்னென்னு கேட்டால், புகாரியில் இருக்குங்கிறீங்கல்ல, புகாரியில் இருக்கிற ஹதீஸுகள் வந்து ரெண்டு வகையில் இருக்கிறது. புகாரி ஹதீஸ் போடுறாருன்னு சொன்னால் அதில் ரெண்டு வகையாக ஹதீஸ் இடம்பெற்றிருக்கும். ஒரு ஹதீஸ் என்னன்னு கேட்டால், அந்த செய்தி தனக்கு யார் வழியாக கிடைத்தது, அவருக்கு யார் வழியாக கிடைத்தது, அவருக்கு யார் வழியாக கிடைத்தது, அவருக்கு யார் வழியாக கிடைத்தது என்று அறிவிப்பாளர் தொடர் ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்ட ஹதீஸுகள் வந்து ஒரு 95% இருக்கிறது. புகாரியில் வந்து இன்னமல் அமல் பின்னியாத், எல்லா அமல்களும் வந்து எண்ணங்களை பொறுத்தேன்னு ஹதீஸ் இருக்குன்னு வைங்களேன். இந்த ஹதீஸை புகாரி போடுவார். சும்மா ரசூல்லா சொன்னாங்கடா போடுவார், அப்படி போட மாட்டார். எப்படி போடுவார்? எனக்கு இவர் சொன்னார், அவருக்கு இந்த அவர் சொன்னார், அவருக்கு இந்த இவர் சொன்னார், இவருக்கு இவர் சொன்னார், இவர் ரசூல்லாட்ட கேட்டாருன்னு சொல்லி அப்படி ஒரு லிஸ்ட்டு வரும். ஒரு 5 பேர் 6 பேர் வருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு நபிகள் நாயகம் சொன்ன ஒரு செய்தி அவர்கள்ட்டிருந்து தபித்தோழர்களுக்கு போய், அவற்றிருந்து அடுத்த தலைமுறைக்கு போய், அடுத்து ஒரு ஆளுக்கு போய், அடுத்து ஒரு ஆளுக்கு போய் இவருக்கு வருகிறது.
ஏன்னா அந்த 200 வருஷ இடைவெளியில் வந்து ஒரு 5 பேர் தேவைப்படுகிறது. இப்படித்தான் புகாரியில் ஹதீஸுகள் எல்லாம் இருக்கும். அதில் உள்ள ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு செய்திக்கும் வெவ்வேறு ஆளுக்கு வருவாங்க. ஒரே ஆளுக்கு வழி அம்புட்டு ஹதீஸும் கிடைக்காது. இந்த ஹதீஸுக்கு வேறு 5 பேர் வருவாங்க, அந்த ஹதீஸுக்கு வேறு 5 பேர் வருவாங்க. இப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் ஹதீஸ். அறிவிப்பாளர் தொடர் உள்ளது. சில ஒரு 5% ஹதீஸ்கள் எப்படி இருக்கும்னு கேட்டால், அதாவது அறிவிப்பாளர் தொடர்லாம் இருக்காது. ரசூல்லா சொன்னதா இப்னு அப்பாஸ் சொன்னார்னு முடிச்சிருவார். இப்னு அப்பாஸ் சொன்னது இவருக்கு எப்படி கிடைச்சிச்சு இருக்கார். ரசூல்லா சொன்னார்கள்னு மட்டும் போடுவார். அல்ல ரசூல்லா சொன்னதாக இப்னு அப்பாஸ் சொன்னார்கள்னு போடுவார். இப்னு அப்பாஸ் சொன்னார்கள்னு போடுவதாக இருந்தால் அதை புகாரி போட முடியுமா? புகாரி இப்னு அப்பாஸ் காலத்தில் வாழ்ந்தவரா? நேரடியாக கேட்டிருப்பாரா? அப்போ இப்னு அப்பாஸ் சொன்னார்னு அந்த செய்தியை போட்டிருப்பார். இப்னு அப்பாஸ் யார்கிட்ட சொன்னார், அவர் யார்கிட்ட சொன்னார், அவர் யார்கிட்ட சொன்னார், அவர்கிட்டருந்து புகாரியாகி எனக்கு எப்படி கிடைத்ததுன்னு டீட்டெயில் வேணும்ல. அந்த டீட்டெயில் இல்லாத ஹதீஸுகளும் புகாரில் இருக்கிறது. அது வந்து தாலீக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ் வகைக்கு என்ன செய்வாங்க? தாலீக்கு, தாலீக்குன்னு என்று சொன்னால் அந்த இடத்துல தொங்குருன்னு அர்த்தம். ஏன் தொங்குதே? தொடர்பு இல்லை, இவருக்கும் அவருக்கும் மத்தியில் தொடர்பு அருந்து போயிருக்கிறது. அப்படி இருந்தால் தாலியக்கூடிய ஹதீஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ புகாரியில் உள்ள ஹதீஸுகளில் வந்து எதை நம்ம ஏற்றுக்கணும் என்று கேட்டால், எந்த ஹதீஸுக்கு அறிவிப்பாளர் தொடர் இருக்கிறதோ அதைத்தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். எந்த ஹதீஸுக்கு அறிவிப்பாளர் தொடர் இல்லாமல் சும்மா இவர் சொன்னால் அவர் சொன்னான்னு சொல்லப்படுகிறதோ அப்படியான விஷயத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ இந்த புகாரில் இருக்க நீங்கள் காட்டுற இந்த ஹதீஸ் இருக்குல்ல, இந்த ஹதீஸ் வந்து எந்த ஒரு அறிவிப்பாளர் வரிசையும் கிடையாது. இது தாலீக்குடைய ஹதீஸ். இந்த தாலீக்குனா என்னன்னு விளங்கிக் கொள்வதாக இருந்தால் அதுக்கு ஒரு தனியான ஒரு பதிவு சில மாதங்களுக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கிறோம். அந்த வீடியோவில் தாலீக்குனா என்னென்னு தெளிவாக விளக்கியிருக்கிறோம். அதை வந்து இப்போ நம்ம முகநூலில் போட்டிருக்கிறோம், இன்றைக்கி நைட்டு போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்துக்கிறங்க தாலீக்குனா என்னன்னு சொல்லி. அப்போ அந்த தாலீக்கு என்ற அடிப்படையில் தான் இந்த ஹதீஸ் இருக்குது. எந்த ஹதீஸு? ஆயிஷாவே, நான் அந்த விஷம் அன்னைக்கு சாப்பிட்டேனே, அந்த விஷம் வந்து இன்னைக்கு நரம்பு அறுக்குது என்று ரசூலுல்லாஹ் சொன்னதாக இருக்கிற இந்த ஹதீஸ் வந்து வாசகம் எப்படி வருது? அந்த விஷத்தின் காரணத்தினால் என் இருதய இரத்த குழாய் அருந்து போவதை நான் உணரும் நேரமாகும் அப்படின்னு இருக்கு. இதை வைத்து கொண்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரு இஸ்லாத்துக்கு எதிரான மேற்கத்தியவாதிகள் இதை வச்சு குரானுக்கு மாற்றமாக இருக்கிறது, முகமது குரான் பொய்யாகிவிட்டது, இந்த விஷத்தினால அவர் செத்துருக்கிறாரு, அந்த விஷம் சாப்பிட்டதுனால தான் இறந்தாருன்னு சொல்லி அந்த கதை கட்டி விடுற விஷயங்களையும் பார்க்குறோம். ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த ஹதீஸ்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியலை. ஹதீஸ்னா ஆத்தன்டிக்கான செய்தி என்ன அது இல்லை அவங்களுக்கு தெரியாது தானே. அப்போ இது வந்து அறிவிப்பாளர் வரிசை இல்லாமல், ஆனால் ஒரே ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், அறிவிப்பாளர் வரிசை இல்லாததுக்கு நம்பர் போட மாட்டாங்க, போடக்கூடாது.
இதுக்கு மட்டும் போட்டிருக்கிறாங்க, அதான் குழப்பம். யாரோ நம்பர் போட்ட ஆளுக்கு செஞ்ச மிஸ்டேக் என்னன்னு கேட்டால் 4428ன்னு போடுறாங்க. போட்டே இருக்கக்கூடாது. எதுக்கு போடணும்? இவர் சொன்னார், அவர் சொன்னார், அவர் சொன்னார், அப்படி லிஸ்ட் வருமாருங்க. அதுக்கு தான் நம்பர் குறிப்பிடணும். இதுக்கு வந்து நம்பரே போடக்கூடாது. இது யாரோ ஒருத்தன் நம்பர் போட்டவன் செஞ்ச ஒரு வேலை, எவன் செஞ்சான்னு தெரியலை. ஆனால் இப்போ மாற்ற முடியாது, மாற்றினா எல்லாம் குழம்பி போயிடும், அவ்வளோ நம்பர் மாறிக்கணும். ஆனால் இதுக்கு நம்பர் போட்டதுனால குழப்பம் வந்து, நம்பர் போட்டாலும் இதுக்கு அறிவிப்பாளர் வரிசை சொல்லப்பட்டிருக்கான்னு கேட்டால் இதுக்கு அறிவிப்பாளர் வரிசை இல்லாமல் அந்த ஹதீஸை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சொல்லி இருக்கும் பொழுது யூனுஸ் சொன்னார், ஜுஹ்ரி சொன்னார்னு ஜுஹ்ரி வழியாக யூனுஸ் சொன்னார் அப்படின்னு வருது. யூனுஸ் யார்கிட்ட சொன்னார், அவர்கிட்ட உங்களுக்கு எப்படி கிடைச்சி அப்படின்ற அந்த விவரங்களை சொல்லணுமா இல்லையா? அந்த விவரம் இல்லாதனால இது என்ன செய்யறதுல, இது வந்து ஹதீஸில் வராது. அதாவது அறிவிப்பாளர் தொடர்புடைய ஆதாரப்பூர்வமான ஹதீஸாக வராதுங்கிற காரணத்தினால இதற்கு நம்ம குழப்ப தேவையே கிடையாது. இது ஒரு ஆத்தன்டிக்கான ஒரு செய்தி இல்லைன்னு ஆகிவிட்டது ஒன்று. அடுத்ததாக இதே விஷயத்தை அறிவிப்பாளர் வரிசையோட பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்குல்ல, அதுகளையெல்லாம் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹதீஸ் வந்து மிஸ்டேக்கான ஹதீஸு, தப்பான ஹதீஸு, அறிவிப்பாளரும் இல்லை, கருத்தடிப்படையிலையும் இது ஒரு தவறான ஹதீஸ் என்று நீ என்ன செய்ய முடியும், விளங்கி கொள்ள முடியும். அதாவது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ், முஸ்லீமில் வந்தவுடனே என்ன செய்யணும், அந்த பொம்பளை வந்து ஆட்டு இறைச்சியை கொண்டு வர்றான், யூத பெண்ணு, அதில் விஷம் கலந்து இருக்கிறது. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருச்சு, வஹி மூலமாக தெரிந்து விட்டது. அப்போ என்ன ஏன் இந்த மாதிரி எனக்கு செஞ்சேன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பொம்பளை சொல்லுது, அறத்துளி அக்துலக்க, உன்னை உங்களை கொல்றதுக்கு தான் நான் நினச்சேன், அதுக்கு தான் கொடுத்தேன் அப்படின்ற உடனே அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மாக்கான் அல்லாஹு லி யுஸல்லித்தக்கி அலாதாக்கி, இதன் மீது அல்லாஹ் உனக்கு அந்த பொறுப்பை தரவையில் கொல்ல முடியாதுன்ட்டாங்க. அதாவது இதில் விஷம் வேலை செஞ்சுன்னு சொல்கிற ஹதீஸ் வந்து தவறான ஹதீஸு. இதில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், நீ விஷத்தை குடிச்சு என்னை கொல்ல நினைக்கிற அந்த வேலையெல்லாம் உனக்கு தரலன்னு என்ன அர்த்தம்? உன் விஷத்தினாலையெல்லாம் எனக்கு ஒன்றும் வராது. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்போ மாக்கான் அல்லாஹுலி சொல்லித்தைக்கு அல்லாதாக்கி, இந்த வேலையை அல்லாஹ் உனக்கு தரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கும் பொழுது அந்த விஷத்தினால் அவர்களுக்கு பாதிப்பு வரலை என்பதுதான் ஒரு சரியான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் இன்னொரு விஷயம், இன்னொரு ஹதீஸ் இருக்குது. இதுவும் ஹாக்கிமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். என்ன ஹதீஸ்ன்னு சொன்னால், உம்மு முபஷிர்ன்ற ஒரு அம்மா, அவங்க வந்து ரசூல்லாட்ட வர்றாங்க. எப்போ வர்றாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண படுக்கையில் இருக்காங்க இல்லையா, அப்போ அந்த அம்மா வர்றாங்க. வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஹைபர் போர் நேரத்தில் உங்களுக்கு ஒரு விஷம் கலந்த இறைச்சி தந்தாங்கல்ல, அதை தரும் பொழுது நீங்களும் என் மகனும் அதை சாப்பிட்டீங்க. யார்? பிஷருங்கிற உம்மு பிஷர்னு சொல்கிறாங்க, அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, என் மகனும் நீங்களும் அந்த விஷம் கலந்த இறைச்சி என்ன செஞ்சீங்க, சாப்பிட்டீங்க, அந்த விஷத்தினால தான் என் மகன் இறந்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நான் கருதுகிறேன்னு அப்போ கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அனலா அத்தஹிமு கைரஹா, நான் வந்து அது அல்லாத வேறு யாரையும் நான் சந்தேகப்படவே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அதனால தான் அவர் இறந்துருக்காரு, இது என்னுடைய உயிர் போகக்கூடிய நேரம், அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. இது வந்து என்னுடைய உயிர் போகக்கூடிய நேரம் தானே தவிர உன் மகன் இறந்தது விஷத்தினால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ என்ன விளங்குறது? அந்த கொடுத்த விஷம் வந்து பவர்ஃபுல்லான விஷம். அந்த விஷத்தை கொடுத்தோன்னு அவர் இறந்து போயிட்டார். ஒரு ஆள் யார்? இந்த பிஷிரு புனல் பராங்கிறவர் வேற இறந்து விடுகிறார். அவங்க அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, இந்த பொம்பளை உடைய விஷத்தினால தானே என் பையன் செத்தான்னு கேட்குறாங்க, என் மகன் இறந்தான்னு. ஆமாம், வேற யார் நம்ம சந்தேகப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு விஷத்துக்கு இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிறதுக்கு என்ன சொல்கிறான்னு கேட்டால், இது என்னுடைய மரணம் வருகிற நேரம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது அந்த விஷத்தினால் பாதிக்கிறதா இருந்தால் ரொம்ப ஸ்லோ பாயசனு 3 வருஷம் கழித்து போகிற பாயசம்லாம் கொடுக்கப்படலை. கொடுக்கப்பட்ட பாயசம் என்னது? உடனே அடிக்கக்கூடிய பாயசன் விஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் ஒருத்தர் இறந்துருக்கிறாரு. அப்போ ரசூல்லா இறக்கலைன்னு சொன்னால் அப்போ அந்த விஷம் ஒன்றும் செய்யலைன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் 3 வருஷம் கழித்து இறந்து போகிறாங்கன்னா அது 3 வருஷத்துக்கு விஷம் இருக்குமா? விஷத்தை சாப்பிட்டு 3 வருஷம் உட்காந்து உடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்களா? விஷத்தை வந்து அது வந்து 3 வருஷம் கழித்து வேலை செய்யுமா? அப்படி ஏதாவது இருக்குமா? அப்படி சில ஸ்லோ பாயசம் நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அதுக்கு மாற்றமாக இந்த வந்து நிற்கும். அதை சாப்பிட்டு உடனே இறந்து போயிட்டாரா? அப்போ உடனே சாவடிக்கக்கூடிய விஷம் தானே கொடுக்கப்பட்டிருக்கு. உடனே சாவடிக்கும் விஷம் 2 பேரும் கொடுக்கப்படுகிறது. ஒருத்தர் இறந்துடுறார், ஒருத்தர் இறக்கலைன்னு சொன்னால் அந்த விஷம் வேலை செய்யலைன்னு அர்த்தம், அந்த விஷத்தினால இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு வந்து ரசூலுல்லாஹ் கஷ்டப்பட்டாங்க போனாங்க, அதனால இருக்குமோன்னு பல கருத்துக்களை சொல்கிறாங்க, தனிப்பட்ட ஊகமாக சொல்கிறாங்க. ஆயிஷா நாயகி கூட அது மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அனசு இதே மாதிரி தான். அனசு கொஞ்சம் ஊகம், இப்போ நிறைய விஷயத்தில் ஊகம் பண்ணுவார். ஒரு பெண்ணை பார்த்தாங்க, உடனே வீட்டுக்கு போய் நினைஞ்சாங்க அப்படின்னு அவர் தான் சொல்லுவார். அது அனசுடைய அறிவிப்புகளில் வந்து இந்த மாதிரி ஊகத்தொட்டு அடிக்கிற நிறைய இருக்கும். அதே மாதிரி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அந்த விஷத்தினுடைய பாதிப்புகளை நான் பார்த்தேன்னு சொல்கிறார். இப்போ கடைசி நேரத்தில் இதெல்லாம் அவராக சொல்லக்கூடிய ஊகம். ரசூல்லா தன் வாயினால் சொன்னால் தான் அதை ஏற்றுக்கிறேன்னு. ரசூல்லா கஷ்டப்படுறப்ப அந்த விஷம் தான் வேலை செய்யுதோ, இந்த இப்போ சொன்னார்ல அந்த 9 மணி மீட்டரில் அதே மாதிரி ஊகமாக சொன்னார். அப்படி தான் ஹதீஸ் இருக்கே தவிர ரசூல்லா வாயினால் சொன்னது என்ன?
உன் மகன் இறந்து அதனால தான் எனக்கு உள்ள நேரம் வந்து விட்டதுங்கிறாங்க. அப்போ அந்த விஷம் பவர்ஃபுல்லானது என்னையை பாதிக்கலைங்கிறாங்க. அப்போ அந்த பெண்ணிட்ட ரசூலா என்ன செய்கிறாங்க, ஏன் என்னைய இந்த மாதிரி விஷம் கொடுத்தேன்னு கேட்கும்போது கொல்றதுக்கு தான் கொடுத்தேன்னு அந்த பொம்பளை சொல்லுது. அப்போ ரசூலா என்ன செய்கிறாங்க, அது உனக்கு முடியாது, அப்போனா அந்த விஷம் என்னை ஒன்றும் செய்யாதுன்னு அர்த்தம். அப்போ அந்த விஷத்தினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதிப்பு ஏற்படவில்லை என்பதுதான் கரெக்டான விஷயம். அது போக அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம் இருக்கிறது. என்ன இருக்கிறது? 5:67 சொல்லுகிறது, யா ஐயுஹர் ரசூலு, ரசூலே பல்லிகுமா உன்சில இலைக்கும் ரப்பிக்க, உன் இறைவனிடமிருந்து உனக்கு அருளப்பட்டதை நீ எத்தி வை, எடுத்து சொல். இப்போ இல்லம் தஃபால், அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் ஃபமா பல்லகுத்த ரிசாலத்தஹு, அவனுடைய தூதுத்துவத்தை நீ எடுத்து சொன்னவராக மாட்டாய். வல்லாஹு யாசிமுக மினன்னாஸ், மனிதர்களிடமிருந்து அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான், மனிதர்களால் உன்னை ஒன்றும் கொல்ல முடியாது என்று 5:67 அல்லாஹ் வந்து ஒரு கேரண்டி கொடுக்குறான். அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸில் என்ன இருக்குன்னு கேட்டால், இது வந்து இப்போ மனிதர்கிட்ட காப்பாற்றுவாங்கிறது குர்ஆன் வசனம் சொல்லிட்டோமா, திருமதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், திருமதியில் வருது, வேறு வேறு நூல்கள்லையும் வருது. ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹரசு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் பாதுகாவலர்களால் பாதுகாக்கப்பட்டு வந்தார்கள். ரசூலுல்லாஹ்ண்டா 4 பேர் கூட நிற்பாங்க, யார் எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி மெய்க்காவலர்கள்னு சொல்கிறாங்களே, மெய்க்காப்பாளர்கள், அந்த மாதிரி ஆட்களை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டு வந்தார்கள். ஹத்தா நஸலத் ஹாதிஹில் ஆயா, இந்த வசனம் இறங்கும் வரை. எந்த வசனம்? வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ், மனிதர்களிடமிருந்து அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் என்கிற இந்த வசனம் மாயிதாவில் 5வது சூறாவில் 67வது வசனம் இறங்கினவுடனே ஃபாஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஅசுஹு மினல் குப்பா, குப்பாவுல கூடாரத்தில் ரசூலுல்லாஹ் வந்து தலையை வெளியே நீட்டுறாங்க. நீட்டி விட்டு யா அய்யுஹன் நாஸ், மக்களே, இன்சரிஃபு, மக்கள்லாம் யாரை கூப்பிட்றாங்க? ரசூலுல்லாஹ் காவலை நின்றாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு சொல்கிறாங்க, இன்சரிஃபு எல்லாம் போயிருங்க. ஃபக்கத் அசமனி அல்லாஹ், என் பாதுகாப்பை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டான், இனிமேல் பாதுகாப்பு தேவையில்லைன்னு சொல்லி ஆரம்பத்தில் மெய்க்காவலர்கள் வைத்திருந்தார்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான்னு சொன்ன பிறகு அதுக்கு பிறகு தைரியமாக எங்கேயும் போவாங்க, தனியாக வருவாங்க, போவாங்க. எந்த அவங்கள கொல்ல நினச்சா கொல்லலாம், அவ்வளோ வாய்ப்புகளை மக்களுக்கு கொடுத்தாங்க, யாரும் கொல்ல முடியலை. அல்லாஹ் வந்து நினைஞ்சான் அதை வந்து பாதுகாத்தான்ங்கிறது அது ஹாக்கிமில் திருமதியில் வரக்கூடியது. இதே விஷயம் வந்து ஹாக்கிமிலே வருகிறது. அது இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் வந்து இன்னொரு வசனம் இருக்கிறது என்னென்னு கேட்டால் 15:91லையும் இதை 95ல நல்லா சொல்லி காட்டுகிறான். ஃபஸ்தா பிமா தூமர், உமக்கு கட்டளையிடப்பட்டதை தயவுதாட்சணியம் இல்லாமல் எடுத்து சொல்லு. வாரு அல் முஷ்ரிக்கின், முஷ்ரிக்குகளை நீ புறக்கணித்து விடு. இன்னா கஃபைனாக்கல் முஸ்தஹசியின், உம்மை கேலி செய்யக்கூடியவர்கள் விஷயத்திற்கு நாம் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம், உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, நானாச்சுன்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்படி ரெண்டு வசனங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் பாதுகாப்பு என்று அல்லாஹ் சொன்ன காரணத்தினால அந்த விஷம் கொடுத்த காரணத்தினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவே இல்லை. ஆனால் கூட சாப்பிட்ட ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, ரசூல்லாவுக்கு ஏற்படலை. ரசூல்லாவுடைய அந்த மரண வேளையில் அவங்க அந்த விஷத்தின் பாதிப்பை கண்டேன் என்று யாராவது சொல்வார்களே ஆனால் அது ரசூல்லா சொல்லலை, அவராக ஊகிச்சு சொல்கிறார். ஆனால் ரசூல்லா என்ன சொல்லிவிட்டாங்க நமக்கு, உனக்கு கொல்லவெல்லாம் முடியாது போ, விஷத்தை கொடுத்துட்டு அதை சாப்பிட்டு என்ன செய்கிறாங்க, உனக்கு அந்த வேலையெல்லாம் தரல, கொல்ல முடியுமா உன்னால், ஏன்னா அல்லாஹ் என்னை பாதுகாக்க, அதான் அர்த்தம். அல்லாஹ் பாதுகாத்த காரணத்தினால என்ன செய்யிட்டாங்க, ரசூல்லா சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் சுட்டி காட்டுகிற அந்த ஒரு ஹதீஸ் வந்து சனது இல்லாத, அறிவிப்பாளர் வரிசை இல்லாத, தாலீக்குங்கிற வகையைச் சேர்ந்த ஒரு ஹதீஸு. அதை நம்ம ஆத்தன்டிக்காக ஏற்றுக்கிற வேண்டியதில்லை, உங்களுக்கு குழப்பம் ஏற்படவும் தேவையில்லை. விஷத்தினால் ரசூல்லாவுக்கு பாதிப்பு ஏற்படல. ஆனால் எடுத்து எடுத்து காட்டுவாங்க. அதாவது இப்போ கிறிஸ்தவர்கள் இந்த மாதிரி விவாதம் பண்ணக்கூடிய போதகர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், பாருங்கள் விஷத்தினால் அவர் செத்திருக்காரு, குரான் வந்து சொல்லுகிறாருன்னு சொல்லி குரானுக்கு மாற்றமாக இருக்குது என்று சொல்லி ஹதீஸ் இருக்குன்னு சொல்லி, ஹதீஸுக்கு மாற்றமாக குரான் இருக்குன்னு சொல்லி இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுவார்கள். ஏன்னு கேட்டால் நாம் இதை பற்றி என்ன நிலைப்பாடு இருக்கிறோம் அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் புரிய வைக்கணும். ஹதீஸ் சும்மா சொல்கிறலாம் ஹதீஸ் ஆகாதுப்பா. ஹதீஸ் என்று சொன்னால் ஐ விட்னஸ், ஒவ்வொன்றுக்கும் சாட்சி இருக்கணும். சும்மா யாரோ ஒரு இயேசு காலத்துக்கு பிந்தி வந்த யாரோ வந்து எழுதி வச்சுக்கிறாங்களே அப்படின்லாம் இஸ்லாத்தில் எழுத முடியாது. அப்போ முகமது நபி ஒன்று சொன்னார்கள் என்று சொன்னால் அதை கேட்டவர் யார், அதை கேட்டவர் யார், அதை கேட்டவர் யார், இந்த நூலில் பதிவு பண்ணுறார்ல அவருக்கு எப்படி இந்த யார் யார் வழியாக இந்த செய்தி கிடைத்தது என்று ஒரு பட்டியலே இருக்கணும். இதுக்கு பட்டியல் கிடையாது. பட்டியல் இல்லாத ஹதீஸ் வந்து என்ன இருக்காது, அது வந்து ஹதீஸில் வராதுன்னு சொல்லி நம்ம விளக்கி சொன்னோம்னா அதுக்குரிய பதிலாயிரும். இதை தெரிஞ்சு வச்சுக்கணும்.